தெரிந்து காதல் சொல் கனவு கொள்ளலாம். உனக்கு பூவகம் உன்னதம். Barbie shot hi sister சொல்லியிருக்காங்க. வாங்க, வணக்கம். டின்னர் சாப்பிட்டீங்களா? டின்னர் முடிஞ்சிருச்சா? என்ன சாப்பிட்டீங்க? First like okay, thank you Barbie shot. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. தோசை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன டின்னர் உங்க வீட்டில் இன்னைக்கு? முடிஞ்சிருச்சு அப்படின்றீங்க. அதான் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, நான் சாப்பிட்டேன்னு சொல்றதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கு பார்பி ஷாட் உங்க ஊர்ல எல்லாம் வெயில்? சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? Okay super. Side dish என்ன? வெறும் சப்பாத்தி தான் சாப்பிட்டீங்களா? சைடிஷ் கேட்டால் தான் சொல்லுவீங்களா? மழையாப்பா உங்க ஊர்ல? எங்க ஊர்ல மழை காணும்பா, ரொம்ப வெயில்பா காந்தது.
பன்னீர் கிரேவி சாப்பிட்ருக்கீங்க. ஓகே, நல்ல காம்பினேஷன் தான், குட் காம்பினேஷன், நல்லா இருக்கும் சப்பாத்தி பன்னீர் கிரேவி. கண்டிப்பாக நீங்கள் கடையில் தான் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆமாம், எஸ் சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. ஏன் வீட்டில் செய்ய மாட்டாங்களா பன்னீர் கிரேவி எல்லாம்? சப்பாத்தி பன்னீர் கிரேவி இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ரிஸ்கான ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க உங்கள் மிஸ்ஸஸை. எத்தனை மணிக்கு லைவ் வந்தீங்க? போங்க. எத்தனை மணிக்கு? இப்போதான்ப்பா வந்த வெற்றி, இப்போதான் வந்த வெற்றி. ஒரு நாலு நிமிஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு மணிக்கு சுமார் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் போட்டேன். அது வந்து டைம் பிளான் பண்ணி போடல, சரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோமேன்ட்டு போட்டேன் நான். இப்போ போட்டு ஒரு நாலு நிமிஷம் இருக்கும். சாப்பிட்டீங்களா வெற்றி? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பா லைவ்ல இருக்க மற்ற பேர்லாம் கமெண்ட் போடுங்கப்பா. என்ன ஒரு அரை மணி நேரம் தான் போட்டிருக்கேன், ஏன்னா இவ்வளோ பெரிய பை சொல்லியிருக்காங்க. ஏப்பா இதை டைப் பண்ணுறதுக்கு டென் மினிட்ஸ் எடுத்திருப்பீங்க போல இருக்கே. எவ்வளோ பெரிய பை. இந்த அளவுக்கு என்னால் பை சொல்ல முடியாது. ஓகே பை, அவ்வளோதான் சொல்லலாம். ஓகே பார்பி ஷாட், என்னோட லைஃப் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. வாங்க நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு லைவ் போடலாம். கரெக்டு கரெக்டு மிஸ்டர் வெற்றி, கரெக்டு தான். எப்படி கெஸ் பண்ணீங்கன்னு தெரியலையே, கரெக்டாக தான் கெஸ் பண்ணிட்டீங்க. பை சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. ஓகே வாங்க, நாளைக்கு காலையில் லைவ் கிடையாதுப்பா, நாளைக்கு ஒரு மணிக்கு மட்டுமே. நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு லைவுக்கு வாங்க பார்பி ஷாட். ஓகே வெற்றி எப்படி கண்டுபிடிச்சிங்க இன்னைக்கு லைவ் உண்டுன்ட்டு?
காலையில் வேலை அதிகமாக இருக்கும்ட்டு மதியம் போட்டேன் அப்படின்றீங்களா? இல்லை, மதியானம் லைவ் போட்டுட்டு இருக்கப்பவே கட் ஆயிடுச்சு, நெட்டு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதுக்கப்புறம் சரி இந்த டைம் இந்த டைம் நான் ரொம்ப லேட் ஆகுது. மணி ஒம்பது மணிக்கெல்லாம் லைவ் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்குது? கொஞ்ச நேரம் தான், இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கலாம் போல இருக்கு லைவ்ல. வடகரி பொங்கல் வாங்க, ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. அப்பா மதியம் லைவ் போட்டிருக்கக்குள்ள நெட்டு சுத்த ஆரம்பிச்சிருச்சுப்பா. ரவிச்சந்திரன் அக்கா இரவு வணக்கம். வாங்க ரவிச்சந்திரன். நைட்டு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சாப்பாடு? தோசை தான்ப்பா இன்னைக்கு, தோசை தக்காளி சட்னிப்பா. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாளைக்கு வேலை நிறைய இருக்கான்னு கேட்டேன். ஆமாம், நாளைக்கு வேலை இருக்கும். சண்டே இல்லையா, ஒர்க்கு ஹெவியாக தான் இருக்கும். அதில் வந்து லைவ் போட்டால் சைலண்ட் லைவாக தான் போட முடியும், பேச முடியாது. அதுக்காக ஒரு மணிக்கே போட்டுடலாம்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அந்த டைம் பேசலாம். அக்கா தயிர் சாப்பாடு சாப்பிட்டேன். ஓகே, என்ன இந்த நேரம் தயிர் சாதம் சாப்பிட்ருக்கீங்க? பாண்டிம்மா என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? மத்தியானம் பேசிட்டு இருக்கக்குள்ளே லைவ் கட் ஆயிடுச்சு. வச்சு என்ன சாப்பிட்டீங்க சொல்லவே இல்லை. நாளைக்கு எங்கப்பா புரட்டாசி பிறக்குது? நாளைக்கு ஆவணி செவ்வாய்க்கிழமை தான்ப்பா புரட்டாசி. எப்போவுமே நைட்டில் தயிர் சாப்பாடு தானா? ஓகே ஓகே சரி, என்ன சைட் டிஷ் அதுக்கு சாப்பிடுவீங்க நீங்கள்? எப்போவுமே என்ன தயிர் சாப்பாடு அப்படின்றீங்க? தண்ணி ஊற்றி சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும். தயிர் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது, தண்ணி ஊற்றி கூட சாப்பிடலாம் நைட் டயத்தில். இட்லி தக்காளி சட்னி சாப்பிட்டீங்களா? Okay super. சீக்கிரம் சாப்பிட்ருவீங்க, மணி ஒம்பது ஆயிடுச்சு. சீக்கிரம் சாப்பிட்ருவீங்களா? ஏழரை மணிக்கு நாங்கள் சாப்பிட்ருவோம். இப்போல்லாம் வர வர எட்டா எட்டு மணி ஆயிடுது, லேட் ஆயிடுது. முட்டை வறுவல் சூப்பர் சூப்பர் காம்பினேஷன், நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரவிச்சந்திரன் தறி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
செண்பகராஜன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? ரவிச்சந்திரன் லைக் போட்டிங்களா? எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கத்திரிக்காய் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா. தோசை தக்காளி சட்னிப்பா, நாங்கள் சாப்பிட்டாச்சு. மணி ஒன்பது ஆயிடுச்சு இல்லையா, சீக்கிரமாகவே சாப்பிட்டாச்சு. நாளைக்கு காலைல தான் போகணும். அப்படியா? உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவ் கிடையாதாப்பா உங்களுக்கு? தறி வேலை செய்கிறீங்க நீங்கள். ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வேலை கிடையாதா உங்களுக்கு? பாண்டிமா ஸ்டொமக் பெயின்லாம் எப்படி இருக்குது? குறைஞ்சிருச்சா? இப்போ பரவாயில்லையா கொஞ்சம்? யாரை கேட்டீங்க? யாரை கேட்டேன்? என்னப்பா என்ன குழப்புறீங்க? அவங்கள தறி கேட்கல, இவங்க ரவிச்சந்திரன் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்களும் தறி வேலை தான் செய்கிறாங்க. அவங்கள கேட்ட வெற்றி, அவங்களும் சேலம் தானா ரவிச்சந்திரன் அப்படின்ட்டு. அக்கா லைக் போட்டுட்டேன். Okay thank you Ravichandran. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகே ஓகே ரவிச்சந்திரன், நீங்கள் என்ன ஃபேமிலி மேனா இல்லை அம்மா அப்பாவோட தான் இருக்கீங்களா? சேலம் எந்த இடம் கேளுங்க. ரவிச்சந்திரன் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க பாருங்க, முன்னாடியும் இருக்காங்க. அவங்க தமிழக வெற்றி கழக ரசிகம் ரசிகன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களும் சேலம் தான். அவங்களும் தறி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இப்போ வந்து உங்களை கேட்குறாங்க, நீங்கள் சேலத்தில் எந்த இடம் அப்படின்னு கேட்குறாங்க. ரவிச்சந்திரன் இருக்கீங்கன்னா கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களை பற்றி? அம்மா அக்காவோட சாரி அம்மா அப்பாவோட இருக்கேன்க்கா. இரு ஓகே ஓகே சரி சரி சரி. ஒன்று பார்த்துட்டு இருக்காங்களா ரவிச்சந்திரன்? உங்களுக்கு கூட பிறந்தவங்கலாம் இருக்காங்களா? சேலம் ஏர்போர்ட் அப்படின்றாங்க. ஆ இருங்கப்பா வரேன். ரவிச்சந்திரன் நீங்கள் சாரி வெற்றி, நீங்கள் இருக்கிற இடம் எந்த இடம்? அவங்களோட பிளேஸ் அவங்க சொல்லிட்டாங்க.
பாண்டிமா இருக்கீங்களாம்மா? உங்கள் ஹெல்த் இப்போ பரவாயில்லையா? ஓமனம் சாரி ஓமன் ஓமனூர்ல இருக்கீங்க. யார் இருக்கீங்க? இருக்கங்க அப்படின்றீங்களா? சேலம் ஓமனூர்ல இருக்கீங்க அப்படி இருக்கங்க அப்படின்னு இருக்கீங்களா? வெற்றி அவங்க மத்தியானம் என்னோட லைவுக்கு வந்தாங்க. மத்தியானமே அவங்க வந்து கமெண்ட் போட்டாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் லைவ் போட்டப்ப திரும்பவும் வந்தாங்க. அப்பதான் அவங்க வந்து சொன்னாங்க நான் சேலம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. செந்தில் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. வாங்க செந்தில் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ப்ரோ ஓமனூர்ல எந்த இடம் அப்படின்னு கேட்குறாங்க ரவிச்சந்திரன். வெற்றி இருக்கீங்களா? ரவிச்சந்திரன் உங்க கூட பிறந்தவங்கலாம் இருக்காங்களா? செந்தில் சாப்பிட்டீங்களா? நீ மதியம் வந்துட்டீங்க, ஃபாஸ்ட்டாக போயிட்டீங்க. மீன் சாப்பாடு சூப்பர் சூப்பர். ஆமாம், புரட்டாசி எல்லாம் சாப்பிடுவீங்களா நீங்கள் நான்வெஜ் எல்லாம்? ஐந்தாவது லைக் போட்டாச்சு. ஓகே, thank you Senthil, ரொம்ப நன்றி. ஃபிஃப்த் லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அப்படிங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. இடையில போனதுனா தப்பில்லை. உங்களோட ஒர்க்கு ஃபஸ்ட்டு முக்கியம், அது செய்யுங்க. அங்கே லோடு இறக்க போனீங்க, அதனால ஓகே பரவாயில்ல. இருக்காங்க தம்பி ஒருத்தன் இருக்கான். இருக்காங்க தம்பி ஒருத்தன் இருக்கான் அப்படின்றீங்க. தம்பி ஒருத்தன் இருக்கான். Okay okay.
என்ன போட்டிருக்கீங்க செந்தில்? இது என்னப்பா இது? நீங்க இருக்கிறது ஓமனூர் சைடு இருக்கீங்களா என்று கேட்டேன் நான். கொண்டலாம்பட்டி, நெய்க்காரப்பட்டி, மூங்கில் குத்து முனியப்பன் அதுக்கும் பக்கத்துல வீடு. ஏப்பா இவ்வளோ பெரிய டீட்டெயில். முனியப்பன் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு அப்படின்னு இருக்கீங்க. நீங்க இருக்கிறது ஓமனூர், ஓமனூர் சைடு இருக்கீங்களா என்று கேட்டேன். நான் கொண்டலாம்பட்டி, நெய்க்காரப்பட்டி, மூங்கில் குத்தும் முனியப்பன், முனியப்பன் அதுக்கும் பக்கத்து வீடு அப்படின்னு இருக்காங்க. ரவிச்சந்திரன் இருக்கீங்களா? பாத்தீங்களா? வெற்றி வந்து அவங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. புரட்டாசி மாதம் எல்லாம் சாப்பிட மாட்டோம், எல்லா சனிக்கிழமையும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு கொண்டு வெளிநாட்டில் இருக்கீங்களா? ஸோ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கதா சொன்னீங்களா என்கிட்ட? நான் மறந்துட்டேனா? செந்தில் வெளிநாட்டில் இருக்கதா சொன்னீங்களா நீங்கள்? நெய்க்காரப்பட்டி சேலத்தில் இருக்குது. என்னாச்சு அமைதியா இருக்கு அப்படின்ட்டு வெற்றி கேட்குறாங்க. என்னாச்சு அமைதியா இருக்கு? நான் தானே கேட்கணும். வெற்றி கேட்டிருக்காங்க எனக்கு பதிலாக. இருக்கட்டும் பரவாயில்ல. செந்தில் சவுதியில் இருக்கேன்னு சொன்னீங்க. அப்படியாப்பா, நான் மறந்துட்டேன்ப்பா, சாரிப்பா.
சவுதியில் இருக்கீங்களா? Okay okay. Neikkarapatti சேலத்தில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதான் அவங்க ஃபுல் அட்ரஸுமே கொடுத்துருக்காங்கப்பா. அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் கூட சொல்லியிருக்காங்க. முனியப்பன் அதுக்கும் பக்கத்து வீடு அப்படின்னு இருக்காங்க பாருங்க. கொண்டலாம்பட்டி, நெய்க்காரப்பட்டி, மூங்கில் குத்து, முனியப்பன் அதுக்கும் பக்கத்துல வீடு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. முனியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? ஓமலூர் மேட்டூர் பக்கமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேட்டூரா? பஸ் ரூட்லாம் எனக்கு தெரியாது.